ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே.
அம்மா கஷ்டமா இருக்குதுமா. அக்கா எதுக்கு கிளம்பி போனாங்க? ஃபோன் பண்ணி பேசுனியாமா? மாமா அத்தை கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? எனக்கு ஃபோன் பண்ணி கூடாமா, நான் அக்கா கிட்ட பேசணும். அடியே பிரியா, எனக்கு கூட கஷ்டமா தாண்டி இருக்குது. என்ன காரணம்னு ஒழுங்கா சொல்லாம கொள்ளாம போயிட்டா. இந்த நாய் நம்ம வீட்டு நாய் பண்ண காரியத்தினால பாவம் அவ கஷ்டப்பட்டு அழுதுன்னு போயின்னு இருக்கிறா. இதை இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் இங்க நின்று நிம்மதியா இருந்திருப்பா. அதை விட்டு விட்டு இப்படி அழுது போற மாதிரி ஆயிப்போச்சு. நானும் ஃபோன் போறேன், என் அண்ணனுக்கு என் அண்ணிக்கு இந்த இது கலைவாணிக்கு ஃபோன் போறேன், யாருமே எடுக்க மாட்றாங்க. நானும் எத்தனை தடவை ஃபோன் பண்றது? காலையிலேருந்து எத்தனை தடவை அவன் ஃபோன் பண்ணிட்டேன், ஃபோனே எடுக்கல பிரியா. என்ன பண்றது? நேர்ல தான் போயிட்டு என்னன்னு பேசணும். எனக்கு சந்தோஷமா இருக்குது, அவ போனது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எப்பா எப்படா கிளம்புவோம் கிளம்புவோன்னு பார்த்தா இன்னமும் இங்கேயே அப்படியே டேரா போட்டு உட்காந்து இருந்தா. இப்பதான் எனக்கு பெரும் சந்தோஷமா இருக்குது. நாளையில இருந்து நல்லா ஜாலியா இருக்கலாம். இவ மூஞ்ச பார்த்தாலே எரிச்சல் எரிச்சலா வரும் எனக்கு. இவளும் அப்படியே நம்மள பார்த்தா இன்னும் ஒரு மாதிரி பார்த்துன்னு போவா. அப்பா தொல்லை விட்டுதுடா அப்பா சாமி. என்னத்த உங்களுக்கு ஜாலியா இருக்குதா? கலைவன் இங்க இருந்து போயிட்டானே சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் வருத்தப்பட்டு உட்காந்து இருக்கிறோம். உங்களுக்கு என்ன ஒரே குதூகலமா இருக்குதா? உங்களால அவ போயிட்டாலே தெரியுமா? நீங்க தான் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே உட்காந்து இருக்கீங்க. உங்களுக்கு என்ன? நான் அந்த வீட்டுல இருக்கிறேன், நான் தான் வாடகை கொடுக்குறேன், அந்த வீட்டுல உட்காந்து இருக்கிறேன் அவன். என்ன நீங்க என்ன எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி அவளை பார்த்து பார்த்து பேசிட்டு உட்காந்துருந்தீங்களா? உங்க தொல்லை தாங்க முடியாம அவ போயிட்டா. சார், என் வீட்டு சொந்த நேரம் உங்களுக்கு இலக்காரமா போயிடுச்சா? எங்க போன மாதிரியத்தான் யானாலும் ஏறாத்தான்ற மாதிரி இருக்குது. வாங்காத. என்ன என்ன அவ போனானா அதுக்கு நான் காரணமா? நான் சொன்னா இந்த மாதிரிலாம் பேசாத சொல்லிட்டேன் நானு. என்ன என்ன என்னமோ நான் ஏதோ பேசினாலும் அவ போயிட்டானா? அவ என்ன இது காரணம் போனாலும் என்னமோ அவருக்கு தான் தெரியும். என்னமோ என்கிட்ட வந்துட்டா. அத்தை போய் சொல்லாதீங்க, நீங்க ஒண்ணுமே சொல்லி அவள. தினமும் நான் வேலைக்கு போயிட்டு வர நேரத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லியிருந்தா உட்கார்ந்து இருக்கீங்களா நீங்க? என்கிட்ட எல்லாத்தையும் அவ சொன்னா. ஒரு பொண்ணு ஏதோ உட்கார்ந்து இருக்கா, அவ ஏதோ வேலை செய்யற வேலை செய்யல, உங்களுக்கு என்ன? நான் தான் எல்லா வேலையும் செய்யறேன், உங்களை ஏதோ நான் வேலை சொல்றேனா? அவளுக்கு என்ன ஏதோ என்ன நான் இருக்கும் போதே நீங்க ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? அது காதுல வாங்கி இருக்கிறேன். ஏதோ போனா போட போனா போடுற விட்டா நீங்க எல்லாம் அளவுக்கு மீறி அவளை என்னென்னவோ பேசியிருக்கீங்க. நீங்க சும்மாவே இருக்க முடியாது உங்களால. உங்களை யார் இப்ப கூட்டா? உங்க பொண்ணு வீட்டுல தானே இப்ப உட்காந்து போய் உட்காந்து அங்க இங்க யார் உங்களை கூட்டா?
அப்படியே கீழே இருக்குது பாரு, எடுத்து மண்டையிலே அடிச்சிருவேன் சொல்லிட்டேன் நானு. ஏண்டி அவ போறதுக்கு ஏன்டி என்கிட்ட வந்து கத்துற நீ? என்ன இன்னைக்கு என் பொண்ணு வீட்டுக்கு போக சொல்றதுக்கு நீ யாரு? என் பையன் வீட்டுல நான் இருக்கிறேன். என் பொண்ணு என் பையனை நீ தானே கட்டின்னு வந்த. அவன் பையன் பையன் இருக்கிற வீட்டுல அம்மா நான் இருப்பேன்டி, நீ ஏன்டி சொல்ற? டைவர்ஸ் வாங்கின்னு போடி. வந்துட்டு அங்க இருக்க கூடாதா? நீ என்ன சொல்றது? என் பொண்ணு வீட்டுல போய் இருன்னு சொல்றதுக்கு நான் இங்கதான் இருப்பேன், போகவே மாட்டேன் நானு. இங்க இருந்து போகாம தான் இருந்தேன் நானு. நீ இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் நான் போக மாட்டேன்டி, இங்கதான் உட்கார்ந்து இருப்பேன் நானு. ஆமா, உங்க பையன் அப்படியே பெருசா சம்பாரிச்சு வந்து கொட்டுறான் பாரு, அவனை டைவர்ஸ் பண்ணுப்பா சொல்றீங்க. ஒரு பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. அந்த மனுஷனை கட்டினது வந்து நான் கஷ்டம் தான் பட்டு உட்காந்து இருக்கிறேன். வந்துட்டாங்க பெருசா, புள்ளைய பெத்தாங்க, புள்ள வீட்டுல உட்காந்து இருக்கிறான். அவனால என்ன ஆகுது காரியம் சொல்லுங்க? நான் தான் சம்பாரிச்சு வந்து கொட்டின்னு இருக்கிறேன், புரியுதா? உங்க உங்க பையன் உனக்கு சம்பாரிச்சு வந்து கொடுக்கல, சம்பாரிச்சு வந்து கொடுக்கல அப்புறம் நீ உட்கார்ந்து இருக்கிறப்போ உங்க அண்ணன் வீட்டுக்கு போய் நீ எங்க உட்கார்ந்து நீ சம்பாரிச்சு வந்து கொடுக்குற சொல்லிட்டு சொல்லிட்டு எங்க உட்கார்ந்து இருக்கிற போடி. இங்க பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்குங்க, நான் ஒண்ணும் உங்களுக்காக ஒண்ணும் நான் அங்க உட்காரல, என் பையன் என் பொண்ணுக்காக தான் இங்க உட்கார்ந்து இருக்கிறேன் நானு, புரியுதா? எனக்கு போக தெரியாம ஒண்ணும் கிடையாது. வந்துட்டாங்க பெருசா பேசுறதுக்கு. ஒழுங்கமான புள்ளைய பெற்றிருக்கிறாங்க, பேசுறாங்க பெருசா. அடியே ராணி, என்னடியே என்ன ராத்திரி நேரத்துல ரெண்டு பேரும் என்ன கத்தினு உட்கார்ந்து இருக்கீங்க? வீடா என்ன இது? யாருங்க யாரு? நான் கத்துறேனா? உங்க அம்மா பேசுறது தான் நான் பதில் சொல்ல உட்கார்ந்து இருக்கிறேன். என்னமா அவங்க இஷ்டத்துக்கு பேசினே போறாங்க, என்ன பார்த்தா எப்படி தெரியுது? நான் தான் இந்த வீட்டுல எல்லாத்தையும் சம்பாதிச்சு வந்து கொடுக்குற ஆளு. என்னமோ என்கிட்ட அவங்க கேள்வியெல்லாம் கேக்குறாங்க, சொல்லி வச்சுக்கோங்க சொல்லிட்டேன் நானு. ஆமா சரிதான் போடி, சம்பாரிச்சு வந்து குடுக்கலாம், சம்பாரிச்சு பா, போய் உள்ள போய் தூங்கு பா. நேரம் என்ன ஆகுது? அவங்க வீட்டுல எல்லாம் படுத்து சாப்பிட்டு தூங்குறாங்க. இங்க என்ன உட்காந்து கத்தின்னு உட்காருங்கிறீங்க? இந்த ஊர்ல என்ன இந்த வீடு மட்டும் தான் இருக்குன்னு நினைப்பா அவங்க ரெண்டு பேருக்கும். இன்னும் கத்துறீங்க, பக்கத்து தெரு வரைக்கும் கேட்குமா நீங்க கத்துறது? அடியே பிரியா, இந்த ஆளுகிட்ட எல்லாம் பேசுறது வேஸ்ட், எனக்கு தான் தலை வலிக்குது. வாடி உள்ள எழுந்து வாடி. இங்க வந்து உட்கார்ந்த பாரு, இந்த கேள்வி இங்க இருக்குன்னு தெரிஞ்சு நான் அங்க வந்து உட்கார்ந்தது என் தப்பு தான். உள்ள எழுந்து வாடி, சாப்பிட்டு தூங்கு, எழுந்துரு வா. அம்மா உனக்கு தான் சொல்றேன், எதுக்கு அவகிட்ட நீ சத்தம் போட்டு உட்காந்து இருக்கிற? அவன் ஏதோ பேசிட்டு போட்டேன்னு சும்மா இருக்க மாட்டே நீ. உன்னை இங்க வர சொன்னது இல்லாம நீ என்னன்னா இங்க உட்காந்து நான் எந்த சண்டை வளர்த்தின்னு உட்காந்து இருக்கிற? போற போற பசங்க கையிலேயே உன்னால வேண்டாம், அவ இப்படி ஆடுறா, அவ திரியிறா. நீ ஏதோ நாலு காசு சம்பாதிச்சுட்டு வந்தா அவ இந்த அளவுக்கு பேசுவாளா? நீ உட்கார்ந்து கெட்ட சோறு தின்னதுனால தான் அவ உன்னையும் கேள்வி கேட்கறா, என்னையும் கேள்வி கேட்கறா. இதெல்லாம் தேவையாடா உனக்கு? ஏண்டா போய் ஏதாவது ஒரு வேலை வெட்டி செஞ்சா என்ன? வந்துட்டான் பெருசா. போடா. ஆ அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ ஒன்னும் சொல்ல தேவையில்ல, போய் உள்ளார போய் தூங்கு போ. வந்துட்டாங்க அட்வைஸ் பண்றதுக்கு.
அம்மாடி நிச்சயதார்த்தம் பண்ண போறோம், நிச்சயதார்த்தத்துக்கு நல்ல அழகான பட்டு புடவையா எடுத்து காமிமா. அம்மா பாருங்க, இதெல்லாம் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள பட்டு புடவைகள். இதெல்லாம் இருக்கணுமா என்ன காசுலயே வேணுமா? வேற எந்தெந்த மாதிரி டிசைன் வேணும் சொல்லுங்கம்மா. அப்படியா, சரி ஒரு இருபதாயிரத்துல காமிமா. இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி புடவைய காமிமா. ஆ பதினஞ்சாயிரம் இருபதாயிரமா அந்த ரேஞ்சில் எடுக்காதம்மா. அவங்க சொல்லுவாங்க நீ வந்து முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரத்துல எடுமா பட்டு புடவை. ஆடா இங்க பர்றப்பா முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் வேணுமாமே. எடுக்கட்டும் எடுக்கட்டும். ஆடா என்ன சாமந்திய முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் தான் நிச்சயதார்த்த புடவை எதுக்கு முப்பத்தஞ்சாயிரத்துல எடுத்துக்கினேன்? சிம்பிளா பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துல எடுக்கிறத விட்டுட்டு முப்பதாயிரத்துல எதுக்குங்க சாமந்திய? ஆடா இது நல்லா இருக்குதே. நான் சாதாரணமா நிச்சயதார்த்த புடவை வந்துட்டீங்க, இதுல பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? இதுக்கு முன்ன ஒரு சம்மந்தம் பேசணும். அவங்க எவ்வளவு ரூபாயில திரும்ப பட்டு புடவை எடுத்து கொடுத்தாங்க? ஐம்பத்தஞ்சாயிரத்துல எடுத்தாங்க. சரி நான் கம்மியா சொன்னா நீங்க என்னன்னா இன்னும் கம்மியா எடுக்கிறீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலதான் இருக்கணும். அந்த டிசைன்ல எந்த காஸ்ட்லியான எந்த புடவை இருக்குன்னு பார்த்து எடுங்க. இங்க பாருப்பா, நான் எங்கேயோ வீட்டுல பூ மாதிரி எடுத்து பட்டு புடவைய வச்சுக்கிட்டு வேலையை முடிக்கலான்னு பார்த்தா இவங்க தனியா எடுக்கணும்னு சொன்னாங்க. சரி எடுக்கலான்னு கடைக்கு வந்தா உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரத்துல எடுக்கணுமாமே. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். இதெல்லாம் வட்டி முதலமா எப்படி அவங்க வீட்டுல இருந்து வாங்கணும்னு எனக்கு தெரியும். சரி கொடுக்குற மாதிரி எடுத்து கொடுத்து இவங்க கிட்ட இருக்கிற சொத்து நகை எல்லாத்தையும் வாங்குறேன் பாரு நானு. அம்மாடி பொண்ணு அவங்க சொல்ற மாதிரியே முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேல பட்டு புடவை எடுக்கிறது. சரிங்கம்மா சரிங்க சரிங்க, எடுத்து பாருங்க, இருங்க பாருங்க. அம்மா இந்த புடவை பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் இருக்கலாமான்னு பாருங்க. வேற ஏதாவது கலர் வேணும்னாலும் சொல்லுங்க, எடுத்து போடுறேன் நானு. ஆ முப்பத்தி எட்டாயிரமா? ஆ நல்லா தான் இருக்குது. ஏன் சாமந்திய பாருங்க, நல்லா இருந்தா பாருங்க, இதே எடுத்துக்கலாம். ஹலோ திவ்யா, பாத்தியா உனக்கு சொந்தக்காரங்க தான் உங்க அத்தை, இருந்தாலும் உனக்கு இந்த அளவுக்கு காஸ்ட்லியான பட்டுப்புடவை எடுத்து கொடுத்தாங்க நிச்சயதார்த்தத்துக்கு. நான் தான் வெளிய ஆளு, எனக்கு பத்தாயிரத்துல எடுத்து வச்சாங்க. உனக்கு கூட நிறைய காசுல எடுத்து கொடுத்தாங்களா? என்னடியாளா எதுக்கு இப்ப என்கிட்ட இதை பத்தி பேசின்னு இருக்கிற நீ? என்ன என்கிட்ட ஏதாவது கோல் முட்டி வரியா நீ? எங்க அத்தை மேல எனக்கு வெறுப்பு உண்டா ஒண்ணு? நாங்க நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? திவ்யா நான் ஒன்னும் கோல் முட்டி உள்ள, எனக்கு இதான் வேலையா என்ன? நம்ம வீட்டுல நம்ம நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுப்போம் பிடிச்சிப்போம், எவ்வளவு சண்டை போட்டு இருக்கிறோம், அழுது இருக்கிறோம், போயிருக்கோம், வந்திருக்கிறோம். ஆனா நாம ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு மருமவ, நீ மூத்த மருமவ, நான் ரெண்டாவது மருமவ. இப்ப மூணாவதா ஒரு மருமவ வரப்போறான். அவளுக்கு எப்படி எப்படி எல்லாம் செய்யறாங்கன்னு பாரு. நாம விட்டு கொடுத்துட முடியுமா நம்மளோட கௌரவத்தையும் நம்ம இடத்தையும்? இப்ப என்னடிகளா நீ சொல்ல வர நீ? இப்ப என்ன பண்ணணும்ன்ற நீ? ஏதோ அவங்க பணக்காரங்க அதனால காசுல எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, எடுத்து கொடுத்துட்டு போட, இதுல என்ன இருக்குது?
ஆ இப்படி சாதாரண சொல்லிட்டே திவ்யா, அது எப்படி? அது நம்ம ரெண்டு பேரும் வந்திருக்கிற மருமவளா நமக்கு என்ன பெருசா செஞ்சாங்க? உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். நீ சொந்தத்துல வந்திருக்கிற, நான் வெளியே இருந்து வந்திருக்கேன். ஆனா என்னோட நகையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க, உன்னோட நகையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க, அப்படித்தானே? அப்படி இருக்கும்போது இப்ப இவன் மட்டும் வர இவளுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறாங்க. பட்டு புடவை முப்பத்தி அஞ்சாயிரத்துக்கு மேல வேணும்னு அவங்களும் கேட்கறாங்க. நம்ம அத்தையும் எதுவுமே சொல்லாம ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்ன்றாங்க. அப்புறம் முப்பத்தி எட்டாயிரத்துல புடவை எடுத்து கொடுக்குறாங்க, ஆ இருக்கலான்றாங்க. இதெல்லாம் நல்லா இருக்குதா? நமக்கு ஒரு செலவுக்கு காசு கொடுக்குறாங்களா என்ன சொல்லு, நீயே சொல்லு. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு தானே அந்த வீட்டுல இருக்கிறோம், நமக்கு எதாவது பார்த்து செய்யறாங்களா? இப்ப மூணாவதா வர போற இந்த ரம்யாவுக்காக எப்படி எப்படி பார்த்து செய்யறாங்கன்னு பாரு. இன்னொன்னு, இவ வர வேண்டிய இடத்துல உன் தங்கச்சி பூமாரி வர வேண்டிய இடம் அது. அப்படி இருக்கும்போது வேற ஒருத்தி வரா, நீ எதுவுமே பேசாம கம்முன்னு இருக்க. ஏடிக்கலா ஏன் நான் ஏதாவது பேசணும், எங்க அத்தை கிட்ட நான் திட்டு வாங்கணும், அதானே நீ ஆசைப்படுற? என்ன ஏன் நீ பேச சொல்ற? என் தங்கச்சி வரல வீடு, வேற ஒருத்தி வந்தா என்ன, வந்து அவளும் தான் கஷ்டப்பட போறா. ஏன்னா இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே. நான் வந்தேன், அடுத்து நான் தான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டேன், அடுத்து நீ வந்த, நீ தான் வந்து கஷ்டப்பட்டு இருக்க. அதே மாதிரி அந்த ரம்யாவும் வந்தானா எல்லா வேலையும் செய்ய போறா. இதுல என்ன இருக்கு? பட்டு புடவை தான் எடுத்துட்டு போட்டான். ஆட போ திவ்யா, நான் சொல்ல வரதே உனக்கு புரிய மாட்டுது, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டுது. என்னென்ன பேசுனாங்க தெரியுமா? மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்தாங்களே, அப்ப என்னென்ன பேசுனாங்க தெரியுமா உனக்கு? அங்க சாணி வாரி கொட்டுறதெல்லாம் யார் என்ன அதெல்லாம் பேசுனாங்க பாரு. ஆடு மாடுலாம் இருக்குது, இதெல்லாம் யார் செய்யுது? என் பொண்ணு வந்தாங்கன்னா இதெல்லாம் செய்ய வேணாம், நீங்க என் பொண்ணுகிட்ட அந்த வேலையை விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நிக்கிறாளே அந்த ரம்யாவோட அம்மா. இவன் சொன்னாலாம். அதுக்கு நம்ம அத்தை என்ன தெரியுமா சொன்னாங்களா, அது எப்படி அது உங்க வீட்டுல உங்க பொண்ணை நீங்க ரூம்ல நல்லா பத்திரமா ஏசி போட்டு நல்லபடியா வளர்த்துருக்கீங்க, உங்க பொண்ணை போய் நான் ஏன் அந்த வேலையெல்லாம் செய்ய சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இதெல்லாம் உனக்கு தெரியுமா? நிஜமா வடிகலா, நீ சொல்றது உண்மைதானா? என்கிட்ட நீ பொய் கேட்க சொல்லலையே. அந்த மாதிரி எங்க அத்தை சொல்லி இருந்ததுன்னா அப்படி மட்டும் இருக்கட்டும், நான் பேசுறேன், எங்க அம்மா கிட்ட கேட்கறேன், அப்படி வந்து சொல்லி இருக்கட்டும், நான் என்ன பண்றேன்னு பாரு. அதுக்கு இல்லாம அவன் வந்து எந்த வேலையும் செய்யாம நானே வந்து வேலையெல்லாம் செய்வேன். இருக்கட்டும் இருக்கட்டும், வரட்டும். இப்ப என்ன வந்ததுக்கு அப்புறம் வேலை செய்யாம நம்மள மட்டும் வேலை செய்ய சொன்னா நாம சண்டை போட வேண்டியதா, கேள்வி கேட்க வேண்டியதா என்னப்பா? வரட்டும் விடு. நிச்சயதார்த்த புடவை முப்பத்தி எட்டாயிரம் நாற்பதாயிரத்துல கூட எடுக்கட்டும் எடுக்கட்டும் எடுக்கட்டும். திவ்யா, நான் சொல்றத சொல்லிட்டேன், இதுக்கு மேல உன்னோட இஷ்டம். எனக்கு என்ன? ம், நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்படுங்க, அவன் வந்து சொகுசா இருக்கக்கூடாதுன்றதுனால தான் இப்பவே வந்து அதுக்கான இதை வந்து தொடங்குன்றேன். ஏன்னா உங்க அத்தா அப்படியே பாசமா போயிட போறாங்க அந்த பொண்ணு மேல, அதுக்காக தான் இப்பயே ஏதாவது கேளுன்னு சொல்றேன். அது உனக்கு புரிஞ்சா சரிதான், சரி இல்லைன்னா போ, எனக்கு என்ன. நான் ஏதாவது சொன்னா ஏதோ கோல் மூட்டி விடுறேன், வேணும்னே பேசுறேன்ற, சரி விடு. இவளுக்கு மனசுல ஏதாவது உறுத்தலாம் இருந்தா இவ கேட்க வேண்டியதுன்னா நான் கேட்கணுமா? நான் கேட்டு நான் கெட்ட பேர் வாங்கணுமா? இவ மட்டும் அப்படியே ஓரமா நின்று நல்ல பேர் வாங்கிட்டு போகலாம். இதே தானே நாள் ஃபுல்லா நடந்துட்டு இருக்குது. இங்கேயும் இந்த துணிக்கல்ல வந்து நான் அசிங்க பண்ணணுமா? அதுவும் அந்த மாப்பிள்ளை பொண்ணு விட்டு முன்னாடி நான் அசிங்க பண்ணும், இவ ஜாலியா ஓரமா நிக்கலான்னு பாக்குறா போல. இவ வேலை எனக்கு தெரியாதா? அட என்ன சொன்னாலும் இவ எதுவுமே கேட்க மாட்டாளே, இதையா பேசி தடுப்பா பட்டு புடவைக்கு ஏதாவது கதையை வளர்த்துவா அப்படின்னு பார்த்தா ம் ஒன்னும் அசைய மாட்டான். இவகிட்ட பேசுறதே வேஸ்ட் போல. ம் சரி, எங்கேயோ ஓரமா நாம நின்னுட்டு கறப்போம். இந்த புடவையா? என்ன இது டிசைனு அந்த அளவுக்கு நல்லா இல்ல, கலரு என்ன மாம்பழ கலர்ல, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அம்மாடியா நல்லா இதை விட காஸ்ட்லியா எடுத்து கொடுமா. ஏமா பொண்ணு, நல்லா இதை விட காஸ்ட்லியா நல்லா ஒரு பச்சை கலரு இந்த மாதிரி சூப்பரான கலர்ல எடுத்து போடுமா. இதை விட விலை அதிகமா இருக்கட்டும். என்ன வேடு வேற ஏதாவது எடுத்து காமிமா.
ஏமா பொண்ணு, அதான் சொல்றாங்கல்ல, இதை விட காஸ்ட்லி ஆமா, எடுத்து போடு, எடுத்து போடுக்கு என்ன கலரும் எடுத்து போடுமா. ஆ சரிங்கம்மா, நான் இதை விட காஸ்ட்லியான புடவையே எடுத்து போடுறேன். பாருங்கம்மா பாருங்க, இந்த புடவை நல்லா இருக்குதான்னு பாருங்க. இதோட விலை என்ன தெரியுமா? நாற்பத்தி அஞ்சாயிரம் இருக்கலாமான்னு பாருங்க. இல்ல இதை விட காஸ்ட்லியா எடுத்து போடனாலும் சொல்லுங்க, எடுத்து போடுறேன். நம்ம கிட்ட விலை அதிகமான பட்டு புடவை இன்னும் நிறைய இருக்குது, பாருங்கம்மா. ஆடா ஆடா ஆடா, சூப்பரா இருக்குதுமா. ஆ ரம்யாவுக்கு இந்த புடவை சூப்பரா இருக்கும். நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாயில என்ன கலரு, சிவப்பு கலரு சூப்பரா இருக்கு, டிசைனு சூப்பரு. ஆ நான் சம்மந்தி இது எடுத்துடலாமா, சூப்பரா இருக்குது. அப்புறம் என்ன, சூப்பரான புடவை கிடைச்சிருச்சு, எல்லாம் அழகா அம்சமா இருக்கும் ரம்யா அந்த புடவை கட்டினா. இந்த அப்பா என்ன தெரிஞ்சு பேசுதா தெரியாம பேசுதா? நல்லா சூப்பரா இருக்குதா, சூப்பரா. என்ன கலர் இது, விலை ஏறிக்கிட்டே போகுதுன்றத கொஞ்சம் கூட யோசிக்கிறா யோசிக்கிறான்னு தெரியல இந்த அத்தைக்காரி. ஐயோ காசுலயே எடுக்காதே இது, இது என்ன இது, காசு யார யார சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லுது. ம், அதுக்கு என்ன கதையோ தெரியல. ஆமா ஆமா மதினியா, சூப்பரா இருக்குது புடவை. என்ன ஒரு கலரு, வா சூப்பரா இருக்கு மதினி. இந்த புடவை எடு, இதை விட வேற சூப்பரான புடவை எடுக்கவே முடியாது. மதினி இதே எடு, இதே பில் போட்டுடலாம். என்ன ரெண்டு பேரும் சொல்றீங்க, இந்த படம் ஒண்ணும் அந்த அளவுக்கு சூப்பரா இல்லையே. விலை அதிகமா ஏற ஏறதான் சூப்பரான புடவைலாம் கிடைக்கும். இது அந்த ஒண்ணுக்கு ஒண்ணு என் பொண்ணுக்கு இந்த புடவை எடுப்பாவே இருக்காது. கலர் என்ன சிவப்பு கலரு, குங்கும கலர் மாதிரி இருக்குது. இது வேணாம் இது வேணாம். அம்மாடி பொண்ணு, இதை விட காஸ்ட்லியா நான் சொன்னல, பச்சை கலர்ல எடுத்து கொடுமா, பச்சை கலர் தான் என் பொண்ணுக்கு சூப்பரா இருக்கும். ஏமா புஷ்பா, இது நல்லாவே இருக்குது இந்த புடவை. இந்த புடவைக்கு என்ன குறைச்சலு? நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? இன்னும் காசு அதிகமான புடவையே எடுக்கணும்னு பாக்குறீங்களா நீங்க? என்ன இந்த புடவைக்கு என்ன குறைச்சலு? இது சூப்பரா தான் இருக்குது, இதை விட என்ன சூப்பரா உங்களுக்கு தேவைப்படுது? இது ஏன் எடுக்கிறோம் நாங்க? அடடா, என்ன நீங்க காசு ஏறிட்டே போகுதுன்னு நீங்க பாக்குறீங்களா? அட போங்க, இது இந்த நிச்சயதார்த்த புடவை மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எடுக்கணுன்றதுனாலதான் உங்களை எடுக்க சொல்றேன். இல்லைன்னா நாங்க எடுக்கிற எங்க செலவா இருந்ததுன்னா இந்நேரம் விலையெல்லாம் நாங்க பார்க்கவே மாட்டோம். எவ்வளோ எவ்வளோ விலை அதிகமான புடவை எவ்வளோ சூப்பரா டிசைன் போட்டு எடுத்திருப்போம் தெரியுமா? உங்களை எடுக்க சொன்னதுக்கு நீங்க காசு ஏறுதுன்றதுனால தயங்குறியா? ஐயோ ஐயோ, என்னங்க இங்க பாருங்களாங்க உங்களை. நாம சாதாரணமாவே நாற்பதாயிரத்துல புடவை எடுப்போம். நம்ம பொண்ணு நிச்சயதார்த்தத்துக்கு இவங்க என்னன்னா வேலை அதிகமா போகுதுன்னு பாக்குறாங்க. என்னங்க பண்றது?
சாரி புஷ்பா விடு, அவங்களால இந்த காசுக்கு தான் எடுத்து கொடுக்க முடியும் போல பட்டு புடவை. சரி விடு, நான் பாத்துக்கலாம், என்ன பண்றது? அவங்க எடுக்கிற மாதிரி இருக்குது, அதனால அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுக்கிறாங்க. நம்ம எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்நேரம் சூப்பரான புடவை எவ்வளோ எவ்வளோ எங்க இருந்து வர வச்சு எடுத்துருக்கலாம். சரி விடு, என்ன எடுக்கிறாங்களோ எடுக்கட்டும் விடு, அவங்க கிட்ட காசு இதாக இருக்குது போல, எடுக்கட்டும் விடு.
அதுக்கு இல்லைங்க, நம்ம பொண்ணு ரம்யா எவ்வளவு அழகா இருக்கிறா, அவளுக்கு காஸ்ட்லியான புடவை எடுத்து கொடுத்து கட்டினாதான் நிச்சயதார்த்தத்துல அழகா இருப்பா. அதனால பாக்குறேன் நானு. சரி விடுங்க, நான் சொல்ற மாதிரி அவங்க கிட்ட காசு இல்ல போல, சரி இதுலயே எடுக்கட்டுங்க.
என்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் எப்படி பேசுறாங்க பாரு. நம்ம கிட்ட காசு இல்லையா, அதனால கம்மியான புடவையா எடுக்கிறோமா? இதெல்லாம் நீ எதுவும் கேட்க மாட்டியா நீ? சரசு, அவங்க வேணுமனே பேசுறாங்க, அது எனக்கு தெரியுது. கொஞ்ச நேரம் இரு, அவங்க எவ்வளோ ரூபாயில தான் எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்களா எடுக்கட்டும், இரு இரு. நம்ம ஏன் நம்ம ஒன்றும் இல்லாதவங்க நினைச்சிட்டு நம்ம கிட்ட அவங்க பந்தா காட்டுறாங்களாமா. இங்க இருக்கட்டும் இருக்கட்டும், இல்ல கல்யாணம் ஆகிற வரைக்கும் தானே. அவங்க வீட்டு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னு பாப்போம். இரு இரு வர. ஏம்மா பொண்ணு, நீ என்ன பண்ற? ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் இருக்குன்னா ஐம்பதாயிரத்துக்கு மேல இருக்கட்டுமா. அவங்க சொல்ற மாதிரி பச்சை கலர் புடையும் எடுக்குமா. காசுலாம் என்ன என்கிட்ட இல்ல நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க. சரி எடுமா நீ. ஆ சரிங்கம்மா, இருங்க எடுத்து கொடுக்குறேன். ஏம்மா பொண்ணு வீட்டுக்காரம்மா பாருங்க, இந்த புடவை ஐம்பத்தி அஞ்சாயிரம். நீங்க சொன்ன மாதிரி பச்சை கலர்ல சூப்பரா இருக்குதா? இந்தாங்க எடுங்க. இது நானே சொல்றேன் சூப்பரான புடவைங்க, எடுங்க. ஆ வாவ் சூப்பர். இத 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 தான் எதிர்பார்த்தேன் நானு. அதான் நான் சொன்னல அப்பயே, காசு அதிகமா இருந்தாதான் பட்டு புடவை சூப்பரா இருக்கு நான் சொன்னேன், கேட்கல யாரும். ஐம்பத்தி அஞ்சாயிரம் என்ன ஒரு கலர், எவ்வளவு சூப்பரா அட்ராக்ஷனா இருக்குது. என் பொண்ணுக்கு இதை கட்டினாதான் அவ தேவதை மாதிரி இருப்பா, மகாலட்சுமி மாதிரி இருப்பா. சமந்தி இந்த புடவை எடுங்க, இதான் இதான் எனக்கு பிடிச்சிருக்குதே, இந்த புடவை எடுங்க. எப்படியோ அவங்க நினைச்சதை சாதிச்சுட்டாங்க. ஐம்பதாயிரத்துக்கு மேல புடவை எடுக்குன்னு நினைச்சாங்க, அதே மாதிரியே எப்படி எப்படியோ பேசி எடுத்துட்டாங்க. பாவம் எங்க அத்தையும் அவங்க வாயில விழுந்துட்டாங்க. சமந்திய இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரி இருக்கட்டும், ஐம்பதாயிரம் தான், ஐம்பத்தி அஞ்சாயிரமா? சரி சரி நான் கொடுக்குறோம். நம்ம பொண்ணு இந்த புடவைய பில் போடுமா. ஆ சரிங்கம்மா, நீங்க அங்க முன்னாடி போங்க, நான் அந்த புடவைய எடுத்துட்டு வந்து அங்க பில் கொடுக்குறேன், நீங்க அங்க காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க. ஆ சரிம்மா பொண்ணு. அப்புறம் என்ன சமந்தி, நிச்சயதார்த்த புடவை எடுத்தாச்சு. அடுத்து நிச்சயதார்த்தம் என்னைக்கு வைக்கலாம் சொல்லுங்க. நிச்சயதார்த்தமா? நிச்சயதார்த்தமா நல்ல நாள் பார்த்தா வைக்கணும். நல்ல நாள் என்னன்னு தெரியலையே, போயிட்டு வீட்டுல போயிட்டு பார்த்துட்டு சொல்லவா? சம்மந்தி நீங்க அதெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்ல, நாங்க நல்ல நல்லா பார்த்துட்டோம். வர வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கு நல்ல முகூர்த்த நாளா, அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், அன்னைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம் நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். நீங்க சொல்றீங்க, உங்க அபிப்பிராயம் என்னவோ நீங்க சொல்லுங்க. அப்படியே சம்மந்தி நல்லா நல்லா பார்த்துட்டீங்களா? வர வெள்ளிக்கிழமையா? ஏன் சரசு வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாமா? ஆ ஆமா மதனி, வெள்ளிக்கிழமை நல்ல நாள் தான், நான் கூட கேள்விப்பட்டேன். அன்னைக்கு ரொம்ப நல்ல முகூர்த்த நாளா இருக்கட்டும், அவங்க தான் நாள் பார்த்துருக்காங்களே, அன்னைக்கே வச்சுக்கலாம். ஓகே ஓகே, அன்னைக்கே இருக்கட்டும் மதனி. அப்புறம் என்ன சம்மந்தி, ஓகே நானும் முடிவு பண்ணியாச்சு, என் சரசும் முடிவு பண்ணியாச்சு. சரி வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம். சரி கிளம்பலாமா? ஆ சந்தோஷம் சந்தோஷம், வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாமா நிச்சயதார்த்தம்? சரிங்க சம்மந்தி, சரி வாங்க கிளம்பலாம்.
ஹலோ, நீங்க யாரு ரெண்டு பேரும்? நிச்சயதார்த்த புடவை எடுக்கிறாங்க, நீங்க ரெண்டு பேரும் சும்மாவே இருக்கிறீங்க. நீங்க எதுவுமே சொல்லவே இல்லை நிச்சயதார்த்த புடவை பத்தி. ஏமாடி, நாங்க ரெண்டு பேரும் இந்த புடவை எடுத்தாங்களே, அவங்க வீட்டு மருமகவ. நான் மூத்த மக மருமவ, இவ ரெண்டாவது மருமவ, இப்ப மூணாவதா ஒரு மருமவ வர போறா, அவளுக்கு தான் பட்டு புடவை எடுத்தாங்க. எங்க வீட்டுல எல்லாமே எங்க அத்தை தான், அவங்க சொல்றது தான், அவங்க பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது. ஓஹோ அப்படியா, பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல மருமவளா இருக்கீங்க நீங்க. சரிங்கம்மா, போயிட்டு வாங்க.